நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லைங்களா, மதுரையில் மீனாட்சி அம்மனுடைய ஆட்சி தான் நடக்குதுன்னு. ஒரு ரெண்டு சான்று நம்ம பார்ப்போம், அதுவும் கதையோடு நம்ம பார்ப்போம், நமக்கு பழக்கத்துலேயும் இருக்கும் அது. இப்போ நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம்னா முதல்ல நம்ம யாரை போய் கும்பிடுவோம்னா சொக்கநாதரை கும்பிடுறது இல்லை, அது நம்ம வழக்கத்தில் இல்லை. நேராக போனோன்னே முதல்ல அம்மையை தான் பார்க்கிறோம், மீனாட்சி அம்மனை தான் பார்க்கிறோம். நெடிய வரிசை நிற்கும், இருந்தாலும் ரெண்டு மணி நேரம் காத்திருந்து பார்த்துட்டு நமக்கு நேரம் ஆயிட்டதுன்னா அப்பனை பார்க்காம கூட திரும்பி வந்துடுவோம். ஆனால் மீனாட்சியை பார்க்காம நம்ம மதுரைக்கு போயிட்டு திரும்புறது இல்லை. ஏன்னா முதல் வழிபாடு நமக்கு மீனாட்சி அம்மனுக்கு தான். அந்த கோயிலோட அமைப்பை நம்ம கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். எப்பவுமே பெரும்பாலும் சிவன் கோயில் போனோம்னா அப்பனுக்கு இடது பகுதியில தான் அம்மையினுடைய சந்நிதி அமைஞ்சிருக்கும். அப்பா உட்கார்ந்திருக்கிறாருன்னா, இறைவன் அமர்ந்திருக்கிறார் என்றால் அவருக்கு இடது பகுதியில தான் அம்மை இருப்பார். சில கோயில்களில் இறைவனுக்கு நேர் எதிரில் இருக்கிற கோயில்களும் உண்டு. வலது பகுதியில் இருக்கிற தெய்வம் தான் மூலத்தெய்வம், இடது பகுதியில் இருக்கிற தெய்வம் துணை தெய்வம். இது கோயில் அமைப்புகளினுடைய நம்பிக்கை. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா மீனாட்சி அம்மனுக்கு இடதுபுறம் தான் சொக்கன் இருப்பார், வலதுபுறம் மீனாட்சி தான். மீனாட்சி தான் மதுரையில முதன்மை தெய்வம். அதனால முதல் வழிபாடு மீனாட்சி அம்மனுக்கு தான். இங்க அவினாஷி பக்கத்துல அவினாஷி அப்பர் கோயில், இன்னைக்கு நான் சொல்லும் போதே எப்படி சொல்றேன் பாருங்க, அவினாஷி அப்பர் கோயில். அந்த கோயிலுக்கு போனீங்கன்னாலும் அவினாஷி அப்பர் அம்மைக்கு இடதுபுறம் தான் இருப்பார். அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட நீங்க கேட்கணும். கிராமத்துல எங்களுடைய பாட்டி எல்லாம் அங்க இருந்தாங்க, அதனால எனக்கு ரொம்ப நல்லா இது தெரியுது. அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட கேட்டீங்கன்னா அது அவினாஷி அப்பர் கோயில்னு சொல்ல மாட்டாங்க, சிவன் கோயில்னு சொல்ல மாட்டாங்க, கருணையாத்தாள் கோயில் தான். அங்க இருக்கவங்க கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா கருணையாத்தா கோயில் தான் சொல்லுவாங்க. கருணாம்பிகை அந்த தலத்தினுடைய தெய்வம். கருணை அம்பாளினுடைய கருணையாத்தாளினுடைய இடது பகுதியில தான் அவினாஷி அப்பர் இருப்பார். அந்த கோயிலினுடைய பேரே ஊர் பேர்லேயே ஊர்க்காரங்க கிட்ட கருணையாத்தாள் கோயில் என்றுதான் வழக்கத்தில் இருக்குது. இது மதுரையிலேயே நம்ம பார்க்க முடியும். இன்னொரு சான்று, நமக்கு தமிழ்நாட்டில் இறைவன் நடனமாடிய தலங்கள் என்று ஐந்து தலங்களை சொல்லுவாங்க. அஞ்சு இடம், பஞ்ச சபைகள் என்று பேர். பொற்சபை பொன்னம்பலம் சிதம்பரம் தில்லை, ரத்தின சபை திரு ஆலங்காடு, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடாரண்யேஸ்வரர் கோயில் திரு ஆலங்காடு, தாமிர சபை திருநெல்வேலி செப்பறை கோயில் என்று தனியாக இருக்கு. ஆனால் நம்ம திருநெல்வேலியிலேயே நம்ம அதையும் வச்சுக்குவோம், திருநெல்வேலி.
சித்திர சபை என்று பேரு குற்றாலத்தில் இருக்கக்கூடிய கோயில். சித்திர சபை என்று தனியாக ஓவியமாக வரைந்து வைத்திருப்பார்கள் இறைவனுடைய கூத்தை ஆடலை. மதுரை வெள்ளியம்பலம் என்று பேர். முழுக்க வெள்ளி தகடுகளால் வேயப்பட்டிருக்கும். நம்ம அந்த கோயிலுக்கு போனோம் நம்ம பார்க்கலாம். இறைவன் வந்து அந்த இடத்துல மற்ற கோயில்களில் ஆடுவது போல ஆடிக்கொண்டு இருக்க மாட்டார். எல்லா கோயில்லையும் இறைவன் வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கி ஆடியிருப்பார், நம்ம பார்த்துருப்போம் நடராஜர். ஆனா மதுரையில மட்டும் கால் மாறி ஆடிட்டு இருப்பார். இடது கால் ஊன்றி வலது கால் தூக்கி ஆடிட்டு இருப்பார். ராஜசேகர பாண்டியன் என்ற ஒரு பாண்டிய மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவன் அறுபத்தி நான்கு கலைகள்ல அறுபத்தி மூன்று கலைகளை கத்துக்கிட்டான். ஒரே ஒரு கலை மட்டும் கத்துக்கல, ஆடற்கலை மட்டும் கத்துக்கல. ஏன்னா அதையும் கற்றுக்கிட்டா இறைவனுக்கு சமமாயிடுவோமோ அப்படிங்கிற அந்த எண்ணம் அவனுக்கு இருந்தது. பெரிய சிவபக்தன். அதனால அந்த ஆடற்கலை, இறைவனுடைய கலை மட்டும் நான் கத்துக்கல அப்படின்னு சொல்லி அந்த ஆடற்கலை மட்டும் கத்துக்காம இருந்தான். ஆனா அது ஏனோ ஒரு கலை கத்துக்காம இருக்கிறோமே அப்படின்னு அவனுக்கு மனசுல கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருந்திருக்க போல. ஏதோ ஒரு நேரத்துல ஆடற்கலை கத்துக்கிறதுக்காக போயிட்டான். ஒரே ஒரு நாள் தான் ஆடி இருக்கிறான். அவனுக்கு உடலில் அத்தனை சோர்வு, காலில் அத்தனை வலி. பெரிய சிவபக்தன் இல்லையா, அவன் மனசு இறங்குது. சாமி, ஒரே ஒரு நாள் தான் ஆடுனேன். அந்த வெள்ளியம்பலத்தில் ஆடிட்டு இருக்கார் இல்லையா அவரு. அவர் அப்ப எப்படி ஆடி இருப்பார்? அப்ப வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கி தான் ஆடியிருப்பார். அவருடைய கல்யாணத்துக்கு வியாக்கிரபாதரும் பதஞ்சலியும் வந்தாங்க. நேத்தே நம்ம அவங்கள பார்த்தோம். வியாக்கிரபாதரும் பல பதஞ்சலியும் அவருடைய கல்யாணத்துக்கு வந்தாங்க. வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலிக்கும் என்ன பழக்கம்னா, இறைவனுடைய திருக்கூத்தை பார்க்காம அவங்க உணவு அருந்த மாட்டாங்க. இப்ப இறைவன் வந்து இங்க கல்யாண இதுல இருக்காரு, சிதம்பரத்துக்கு போய் தான் பார்க்கணும். நீங்க சிதம்பரத்துக்கெல்லாம் போக வேண்டாப்பா, நான் இங்கேயே என்ன பண்றேன், உங்களுக்கு ஆடல் காட்சி காட்டுறேன்னு சொல்லி அங்கேயே ஆடி காட்டினாராம். அந்த இடம் தான் வெள்ளியம்பலம்னு சொல்லுவாங்க. அப்படிதான் ஆடிட்டு இருந்தார். எல்லா இடத்துலயும் ஆடுற மாதிரி தான் ஆடிட்டு இருந்தார். இந்த பாண்டியன் போய் கேட்கிறான், சாமி நான் ஒரு நாள் தானே ஆடுனேன், அதுக்கே எனக்கு இப்படி கால் வலிக்குதே, நீங்க இவ்வளோ நாளா ஒத்த காலில் ஆடிக்கிட்டே இருக்கீங்களே, கொஞ்சம் காலை கீழே வச்சு பாருங்க, இல்லைன்னா காலை மாத்திக்கங்க, இந்த காலில் நில்லுங்க அப்படின்னு அவன் பக்தியில கேட்குறான். ஆனா அங்கிருந்து ஒரு எதிர்வினையும் இல்லை. சாமி இப்போ நீங்க என்னுடைய கோரிக்கைக்கு ஒத்துக்கலைன்னா நான் வாழ்நாட்டி மேலே விழுந்து இறந்துருவேன். வாழ்நாட்டினா வாழை நிலத்துல வச்சுக்கிட்டு அது மேலே விழுந்து இறந்து போவார்கள், வாழ்நாட்டி இறந்து போயிடுவேன் அப்படின்னு சிவபெருமானையே சிவபெருமான்கிட்ட சொல்றார். சரி, எங்க இவன் இறந்துருவானோன்னு சொல்லி சிவபெருமான் இடது காலை கீழே வச்சு வலது காலை தூக்கி ஆடினாராம். இன்னைக்கு நம்ம போனாலும் அந்த கருவறை வழியா நம்ம அப்படி போகும்போது, சொக்கநாதரை வழிபட போகும்போது வெள்ளியம்பலத்தை தாண்டி தான் நம்ம மேல கருவறைக்கே போக முடியும். கருவறை கிட்டேயே அவர் கால் மாற்றி ஆடிக்கொண்டிருப்பார் அந்த இடத்துல. இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, நீங்க பாருங்க, எல்லா கோயில்லையும் வலது கால் வச்சிருக்காரு, இடது கால் தூக்கி இருக்கார்.
இறைவனுடைய இடது பாகம் அம்மையினுடைய பாகம், இறைவனுடைய வலது பாகம் அப்பனுடைய பாகம், சிவத்தினுடைய பாகம். சிவத்தினுடைய பாகம் ஆதாரமாகவும் சக்தியினுடைய பாதம் தூக்கி இருக்கும். அப்ப தூக்கிய திருவடிக்கு சிவத்துக்கு எது ஆதாரமாக இருக்கிறது என்றார் வலது பாதம் ஆதாரமாக இருக்கிறது. எல்லா இடத்துலையும் வலது பாதம் தான் ஊன்றி இருக்கார், சிவம் தான் ஆதாரமாக இருக்கிறது. ஆனா மீனாட்சி அம்மன் கோயில்ல மட்டும் இடது பாகம், பெண் பாகம், சக்தி பாகம் ஆதாரமாக இருக்கிறது, சிவன் பாகம் கால் தூக்கி இருக்கு. அப்ப சிவத்துக்கே ஆதாரமாக மதுரையிலே சக்தி தான் இருக்கிறார். எனவே மீனாட்சி தான் அந்த இடத்துல முதன்மை தெய்வமாக விளங்குகிறாள் என்று நம்ம பார்க்கிறோம். இப்படி மதுரையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மீனாட்சியை, அங்கையற்கண்ணியை வழிபடுவதற்காக தூத்துக்குடியிலிருந்து ஒரு இளைஞன் வரான். தூத்துக்குடியிலிருந்து ஸ்ரீ வைகுண்டம் என்பது அவருடைய ஊர். இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம். அந்த ஸ்ரீ வைகுண்டத்துக்குள்ள கைலாசம் பேர் பாருங்க, ஊர் பேர் ஸ்ரீ வைகுண்டம், அதுல இருந்த ஒரு கிராமத்தினுடைய பேர் கைலாயம். அந்த கைலாயத்துல ஒரு கவிஞர் குடும்பத்துல பிறந்தவர் அந்த இளைஞர். சண்முக சிகாமணி கவிராயர் சிவகாமி அம்மை என்ற தம்பதியருக்கு மகனாக வந்து பிறந்தார். அவருக்கு பெயர் சூட்டினாங்க. பெரிய முருக பக்த குடும்பம் அது. குமரகுருபரன் என்று பெயர் சூட்டினாங்க அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளை வளர்ந்து வந்தது. ஆனா வளர வளரதான் அவங்களுக்கு தெரியுது அந்த குழந்தைக்கு பேச்சு வரல. பாருங்க, ஒரு கவிஞரனுடைய குடும்பத்துல பிறந்த குழந்தைக்கு பேச்சு வரலைன்னா அவருக்கு எப்படி கஷ்டமா இருக்கும். அவர் முருகன்ட்ட போய் வேண்டிக்கிறார், திருச்செந்தூர் முருகன்ட்ட. இதை பாரு, நான் என் குழந்தைய கூட்டிட்டு வந்துட்டேன், நாற்பது நாள் இங்கே தான் கிடப்பேன். அதுக்கு பேர் பாடு கிடக்கிறதுன்னு பேர். ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அங்கேயே கிடப்பாங்க, வேண்டுதல் நிறைவேற வரைக்கும். நான் நாற்பது நாள் இங்கே தான் பாடு கிடப்பேன், என் பையன் பேசணும், இல்லைன்னா என் பையனை நீ பார்த்துக்க, இந்த கடல்ல விழுந்து நாங்க இறந்து போறோம் அப்படின்னு அவங்க முருகன்ட்ட வேண்டுதல் வச்சுட்டு நாற்பது நாள் அங்கே இருக்காங்க. முப்பத்தி ஒன்பது நாள் முடிஞ்சிட்டுது. நாற்பதாவது நாள் அதிகாலை அந்த திருச்செந்தூர் கோயிலில் பூஜை செய்கிற சிவாச்சாரியார் பூசகர் அப்படி வந்து அந்த பையனை எழுப்புறார், வா அப்படின்னு. உள்ள கூப்பிட்டு போறாங்க. உள்ள போன சிவாச்சாரியார் பையன் பின்னாடியே போறான். பையன் பின்னாடி எந்திரிச்சு போறானேன்னா அப்பாவும் அம்மாவும் பின்னாடியே போறாங்க. நேரா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்குள்ள போறாங்க. உள்ள போன சிவாச்சாரியாரை காணோம். பையன் பாட ஆரம்பிச்சிட்டான், பேசல. ஒரு அற்புதமான ஒரு தமிழ் நூல், குமரகுருபரர் பாடிய முதல் நூல், சைவ சித்தாந்த கருத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய நூல், கந்தர் கலிவெண்பா என்று பேர். அந்த குமரகுருபரர் முருகனுடைய அருளால் பாடத் தொடங்கிய குமரகுருபரர் தான் இப்போ இளைஞனாக மாறி வளர்ந்து மதுரைக்கு வந்து சேர்றார். அவருடைய தம்பியோட வந்து சேர்றார். குமாரசாமி என்று அவருக்கு பேர். அப்படி வந்து தங்கியிருந்த போது அதுவரைக்கும் எந்த புலவரும் செய்யாத ஒரு பணியை குமரகுருபரர் செய்தார்.
மீனாட்சி அம்மை மேல பிள்ளை தமிழ் நூல் ஒன்று பாடினார். நான் ஏன் இதை யாருமே செய்யாத பணி என்று நான் சொல்றேன்னா, பெண்கள் மேல பிள்ளை தமிழ் பாடுற வழக்கம் கிடையாது, அது வரைக்கும் இல்லை. அந்த பெண் மேல பிள்ளை தமிழ் பாடுற வழக்கம், பிள்ளை தமிழ்னா ஒன்றும் இல்லைங்க, குழந்தை ஒரு தெய்வத்தையோ வள்ளலையோ அரசனையோ குழந்தையாக பாவித்து கொண்டு பாடுவதற்கு பேர் தான் பிள்ளை தமிழ். நம்ம Ramakrishna மேல, ஸ்ரீ Ramakrishna மேல கூட ஒரு பிள்ளை தமிழ் உண்டு. கண்மணிதாசன் என்பவர் பாடிய ஒரு நூல் ஒன்று உண்டு, பிள்ளை தமிழ் நூல். அப்படி மீனாட்சி அம்மை மேல பிள்ளை தமிழ் நூலை குமரகுருபரர் பாடுறார். அது வரைக்கும் யாருமே பெண் மேல பிள்ளை தமிழ் நூலை பாடல. முதல் பெண்பால் பிள்ளை தமிழ் நூல் குமரகுருபரர் தான் பாடினார். அப்போ அந்த மதுரையை ஆண்டு கொண்டிருந்தவர் திருமலை நாயக்க மன்னர். முகமதியர்களினுடைய ஆட்சியெல்லாம் முடிஞ்சு குமார கம்பணன் என்பவர் அந்த முகமதியர்களுடைய ஆட்சியை நிறைவு செய்து வைக்கிறார். அதுக்கப்புறம் அவருடைய படை தளபதிகள் அந்த இடத்துல அரசாள்கிறாங்க. அப்படி வந்த நாயக்க மன்னர்கள் ஒருவர் தான் திருமலை நாயக்கர். அவர் குமரகுருபரனுடைய புகழை கேள்விப்பட்டு, சாமி இந்த நூலை நீங்கள் இங்கு அரங்கேற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். அந்த நூல் அரங்கேற்றப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பருவம், மொத்தம் பத்து பருவம் அந்த நூலில் இருக்கு. ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு பருவம். நாலாவது நாள் முத்த பருவம் அரங்கேற்றப்படுகிறது. அந்த முத்த பருவம் அரங்கேற்றும் போது டெய்லியும் இந்த நாலு நாளும் என்ன நடந்ததுன்னா, அங்க பட்டர் சிவாச்சாரியாரினுடைய மகள் ஒருத்தி இருந்தா, சிறுமி, சின்ன பிள்ளை. அவ டெய்லியும் அந்த அரங்கேற்றத்துக்கு வந்துருவா. அந்த பிள்ளை எல்லாருக்கும் தெரிந்த பிள்ளையாக இருந்தது. திருமலை நாயக்கரினுடைய அன்பிற்கு பாத்திரமான பிள்ளையாகவும் அந்த பிள்ளை இருந்தது. அதனால அந்த குழந்தை ரொம்ப ஈஸியா வந்து திருமலை நாயக்கரினுடைய மடியில் அமர்ந்து இந்த அரங்கேற்றத்தை கேட்டுக்கிட்டே இருந்தா. இந்த முத்த பருவம் நிகழும் பொழுது அந்த பாட்டை அவர் வந்து பாடி நிறைவு செய்யும் பொழுது அந்த பாட்டில் மகிழ்ந்து போன அந்த சிறுமி திருமலை நாயக்கர் கழுத்தில் இருந்த முத்து மாலையை கழட்டி கொண்டு போய் குமரகுருபரனுடைய கழுத்தில் போட்டு மறைந்து போனார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அப்புறம் தான் புரிஞ்சது வந்தது யாரு அப்படின்னு. மீனாட்சி அம்மையே சிறு பெண் வடிவத்தில் வந்து குமரகுருபருக்கு அருளினாள் என்பது செய்தி. அந்த இடத்த சொல்லும்போது குமரகுருபரர் எந்த அந்த பாட்டு ரொம்ப அழகான பாட்டு. சிவபெருமான் தன்னுடைய இதயத்திலே மீனாட்சியை அழகு ஓவியமாக தீட்டி வைத்தார் என்று அந்த பாட்டினுடைய செய்தி. அப்படி சொல்லும் போது அந்த பாட்டை எப்படி நிறைவு செய்கிறார் தெரியுங்களா? நம்ம இந்த தலைப்பை கொடுத்தது குமரகுருபரர் தான். மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே என்று பாடினார். மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே, மலையத்துவசனுக்கு பெருவாழ்வாக மீனாட்சி அம்மை வந்து பிறந்தாள் என்பது குமரகுருபரனுடைய செய்தி. நேற்று நம்ம பார்த்த சொற்பொழிவில் வெண்ணீற்றுமை பிள்ளை தமிழ் என்று ஒரு பிள்ளை தமிழை நம்ம பார்த்திருந்தோம். மகாத்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதினது என்று நம்ம சொன்னோம்.
மகாத்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வெண்ணீற்றமை பிள்ளை தமிழ் வெண்ணீற்றுமை பிள்ளை தமிழில் ஒரு செய்தி சொல்லுவாருங்க. ரொம்ப அபாரமான ஒரு செய்தி. இந்த மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வுங்கிறதுக்கு அது ஒரு சான்று. திருக்குறள்ல பெருமவற்றுள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்லது பிற என்று ஒரு குறள் உண்டு. அதாவது நம்ம பெறக்கூடிய செல்வங்கள்லேயே ரொம்ப முக்கியமான உயர்ந்த செல்வம் எனக்கு தெரிஞ்சு அறிவறிந்த மக்களை பெறுவது தான், அறிவார்ந்த மக்களை பெறுவதுதான்னு திருவள்ளுவர் சொல்றார். அதுக்கு பரிமேலழகர் உரை எழுதும் போது என்ன சொன்னார்னா, அறிவறிந்த மக்கள் என்றதனால் பெண் ஒழித்து நின்றது என்று எழுதினார். மக்கள் என்பது குழந்தை தான், அறிவறிந்த மக்கள் அப்படிங்கிறதுனால பெண் ஒழிச்சு மீதி இருக்கிறத வச்சுக்கோங்கன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆண் தான் அறிவார்ந்தவன் அர்த்தம். பரிமேலழகர் அப்படி உரை எழுதினார். வெண்ணீற்றுமை பிள்ளை தமிழ்ல மகாத்வான் இதை எடுத்துக்காட்டி, பெண் குழந்தை பிறப்பது துன்பம், பெண் குற குழந்தை பிறப்பது செல்வத்தினுடைய தேய்வு. ஒரு கல்யாணத்துக்கு போய் தம்பதிகளை ஆசீர்வாதம் செய்யும் போது இங்க இதுக்கு வம்சத்தை பெருக்கி கொடுமா, ஆண் குழந்தை பெற்றுக் கொடுமா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க இல்லையா? இந்த மாதிரி சொல்றவர்களெல்லாம் வெட்கப்படும் விதமாக மலையரசனுக்கு அம்மை வந்து பிறந்தாள் என்று எழுதுவாங்க மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அப்போ பெண் குழந்தை பிறப்பது செல்வம் என்று வெண்ணீற்றுமை பிள்ளை தமிழுக்கு மூல காரணமாக அமைந்தது குமரகுருபரனுடைய மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே என்ற அடி என்று நம்ம சொல்லலாம். அந்த பகுதியில் அந்த இதில் இன்னொரு அடி உண்டு. பைந்தமிழின் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்று பேர். நம்ம மீனாட்சி அம்மனுக்கு கல்யாணம் நடக்குதுங்க, சிவபெருமானோட கல்யாணம் நடக்குது. மீனாட்சி அம்மையை தாரை வார்த்து கொடுத்தது யாரு அப்படின்னா மீனாட்சி அம்மையினுடைய அண்ணன் திருமால் தான் தாரை வார்த்து கொடுக்கிறார். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம்னா அப்பனுடைய சன்னதிக்கு முன்னாடி ஒரு பெரிய கல் மண்டபம் இருக்கும். அதில் நீங்கள் பார்க்கலாம் ஒரு நெடிய சிற்பம், மீனாட்சி அம்மையினுடைய திருக்கல்யாண சிற்பம் ரொம்ப தத்ரூபமாக செஞ்சுருப்பாங்க. கண்டிப்பாக அதை போனீங்கன்னா நின்று பார்க்கணும். அந்த மண்டபம் சுத்தியும் சிற்பங்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கும். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் திருவெக்கா அப்படிங்கிற இடத்துல ஆழ்வார்களில் ஒருத்தரான திருமழிசை ஆழ்வார் வாழ்ந்து வந்தார். அந்த திருவெக்கா கோயிலை தினமும் ஒரு பாட்டி வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாட்டி இளம் வயதிலிருந்து அந்த கோயிலில் சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க. இப்போ அவங்க புலம்பிகிட்டே சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. திருமழிசை ஆழ்வார் பார்த்தார், ஏமா புலம்பிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மிக இளம் வயதில் எனக்கு அவ்வளோ சோர்வு வரல, இப்போ உடல் சோர்ந்து போயிட்டது, இறைவனுக்கு சேவை செய்ய முடியாதோன்னு தயக்கமா இருக்கு. சரி, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பழைய இளமை வந்துட்டதுன்னா நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. திருமழிசை ஆழ்வார் இறைவனை வேண்டி பாடுகிறார். அந்த பெண் இளம் பருவத்தை அடைகிறாள். அந்த மூதாட்டி இளம் பருவத்தை அடைகிறாள். இந்த செய்தி பல்லவ மன்னனுக்கு போய் சேருது. பல்லவ மன்னன் திருமழிசை ஆழ்வாரினுடைய சீடரை கூப்பிட்டு அனுப்புறான். அந்த சீடர் பேரு கணிகண்ணன் என்று பேர். இந்த கணிகண்ணனை கூப்பிட்டு இப்படி நடந்துட்டுதாமே, ஆமா சரி, திருமழிசை ஆழ்வார் அவனுக்கு வயசாயிட்டுது, திருமழிசை ஆழ்வார்கிட்ட சொல்லி எனக்கும் இளமையை மீட்டு தர சொல்லணும். இல்லை அவர் பாடமாட்டார், அப்படி பெருமாளை அன்றி அவர் வேற யாரையும் பாடமாட்டார். அந்த அம்மா பெருமாளுக்கு சேவை செய்வதற்காக இளமையை கேட்டாள். இந்த அரசன் அப்படி அல்ல இல்லவா, அதனால அவர் பாடமாட்டார் என்று கணிகண்ணன் சொல்றான். உன்னைய நாடு கடத்திடுவேன் நீ சொல்லலைனா அப்படின்னு மிரட்டுறான் அரசன். நாடு கடத்திக்கங்க, ஆனா திருமழிசை ஆழ்வார் பாடமாட்டார் என்று சொல்லிடுறார். கணிகண்ணனே நாடு கடத்துறாங்க, வேற ஊருக்கு அனுப்பிச்சு வைக்கிறான் பல்லவ மன்னன். கணிகண்ணனே போறான், நான் எதுக்கு இங்க அப்படின்னு திருமழிசை ஆழ்வார் பின்னாடி போயிட்டார். ஆனா அப்படி போகும்போது அவர் ஒரு சொல்லிட்டார், உள்ள கோயில்களில் போய் கணிகண்ணன் போகின்றான், என் சீடன் கணிகண்ணன் போகின்றான், காமரும் பூங்கச்சி மணிவண்ணா துணி உடைய சென்னா புலவன் நானும் போகின்றேன், நீ கிடக்க வேண்டாம், நீயும் உந்தன் பைனாக பாய் சுருட்டிக்கொள், நீயும் உன்னோட பாயை சுருட்டிட்டு கிளம்புப்பா, நாங்க ரெண்டு பேரும் போறோம்ல, நீயும் கிளம்பு அப்படின்ட்டார். அவரும் பாயை சுருட்டிட்டு கிளம்பிட்டார். மூணு பேரும் நாட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க போய் ஒரு இரவு தங்குனாங்களாம் ஒரு இடம். அன்னை இன்னைக்கும் காஞ்சிபுரம் பக்கத்துல ஓர் இரவுன்னு ஒரு இடம், ஒரு ஊர், அவங்க தங்குனதா சொல்லுவாங்க. மக்களினுடைய நம்பிக்கை அப்படி ஒன்று இருக்கு. ஸோ அந்த இடத்துல போய் அவங்க இருந்தாங்க. அரசன் பதறி போயிடுறான். வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கிறான். மீண்டும் பெருமாள்கிட்ட பாடுறார். கணிகண்ணன் போ கொழிந்தான், போறதை விட்டுட்டான். துணிவுடைய சென்னா புலவன் யானும் போக்கொழிந்தேன், நீயும் உந்தன் பைனாக பாய் விரித்துக்கொள் என்று பாட அவர் போய் மறுபடியும் விரிச்சு படிச்சுட்டார். திருவெக்கால இருக்கிற சாமி பேரு சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பேர். திருமழிசை ஆழ்வார் என்ன சொன்னாரோ அதை செஞ்சாராம், அதனால சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பேர். அதையே மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ்ல இவர் பாடுறார். பைந்தமிழின் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்று பெருமாளை பாடுறார். தமிழ் பாடுனான்னு ஒருத்தன் அவன் பின்னாடி போயிட்டே சாமி, அவனுடைய தங்கைக்கு திருமணம், அதை பாடுறார். இப்படி மதுரை மீனாட்சி அம்மனுடைய புகழை குமரகுருபரர் மிக விரிவாக பாடுகிறார். ஒரே ஒரு செய்தி மட்டும் ரொம்ப சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். எப்படி குமரகுருபரருக்கு ஒரு சிறுமியாக வந்து மீனாட்சி அம்மை அருளினாலோ, அதுபோல நம்ம நாட்டை சார்ந்தவர்கள்ல அயல் நாட்டை சார்ந்த ஒருத்தருக்கும் அப்படி மீனாட்சி அம்மை அருளி இருக்கிறாள். ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல மதுரை ஆற்காடு நவாபுகளினுடைய கையிலிருந்து பிரிட்டிஷாரினுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டது. அப்போ மதுரையினுடைய கலெக்டராக இருந்தவர் ரவுஸ் பீட்டர், ரோஸ் பீட்டர்னு சொல்றாங்க. ரவுஸ் பீட்டர்னு ஒருத்தர் தான் மதுரை கலெக்டராக இருந்தார். மதுரைக்கு யாரு ஆட்சியராக இருக்கிறாரோ அவர் தான் கோயிலுக்கும் தக்காராக இருப்பார், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும். இப்ப தக்கார் யாரு ஆகிறாங்கன்னா ரவுஸ் பீட்டர் தான் ஆகிறார். அவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றார், பார்த்து வியந்து போறார், இப்படி ஒரு கோயிலா என்று. மதுரை மீனாட்சி அம்மனுடைய புகழை எல்லாம் கேட்டு மீனாட்சி அம்மன் மேல அவருக்கு பக்தி ஆயிட்டது. தினமும் கோயிலை குதிரையில வலம் வந்து விட்டு தான் அலுவலகத்துக்கே போவார். அப்படி வலம் வரும்போது தன்னுடைய பூட்ஸை கழட்டி வச்சுக்கிடுவார், தலையில போட்டிருக்கிற தொப்பியை கழட்டி வச்சுட்டு தான் போவார். மீனாட்சி அம்மைக்கு அவர் கொடுக்குற மரியாதை. அப்படி வலம் வந்து தான் போவார். அவர் ஒரு தடவை பங்களால இரவு நேரத்துல படுத்திருக்கிறார். ஒரு சோன்னு மழை பெய்கிறது. திடீர்னு அவர் வீட்டு கதவு தட்டப்படுகிறது. யாரோ அவசரமா வந்திருக்கிறாங்க போல இருக்கேன்னு சொல்லி கதவை திறந்து பார்க்கிறார். அங்க ஒரு பன்னெண்டு வயது சிறுமி பச்சை பட்டு உடுத்தி அப்படி நிற்கிறார். யாருமா நீ, என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த குழந்தை பீட்டரினுடைய கையை பிடிச்சி இழுக்குது. இவரும் எங்கேயோ அவசரமா கூப்பிடுது போல இருக்கு அந்த குழந்தை அப்படின்னு சொல்லி வெளியில போறார். வெளியில போய் பங்களாவுக்கு வெளியில நின்னதும் ஒரு பெரிய இடி விழுகிறது. அந்த பங்களா அப்படியே உடஞ்சு விழுந்து நெருப்பு பிடிக்கிறது. அப்போ இந்த குழந்தை தானே வந்து காப்பாத்துச்சுன்னு திரும்பி பார்த்தா அந்த குழந்தை அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறார். திடீர்னு அந்த குழந்தைய காணோம். கால் தாரைகள் மட்டும் இருக்கு, சின்ன பிஞ்சு கால் தாரைகள். அப்படி போனால் அது கோயில் தெற்கு வாசல்ல போய் முடியுது. அப்பதான் புரிஞ்சது இவருக்கு வந்தது யாரு அப்படின்னு. என்னை காக்க என்னையை காப்பாத்துறதுக்காக மீனாட்சி அம்மை சிறுமி வடிவில் காலில் செருப்பு கூட இல்லாம வந்துட்டாளே அப்படிங்கிறது இவர்னால தாங்கிக்கவே முடியல. உடனே அவர் ஒன்று பண்ணார். தங்கத்துல ஒரு காலணி செய்கிறார், ஒரு செருப்பு வைர வைடூரியங்களால பதிச்சு அதை கோயிலுக்கு காணிக்கையா கொடுக்கிறார். இன்னைக்கும் அந்த பாதுகை உண்டு. பீட்டர் பாதுகை என்று அதை சொல்றாங்க, பீட்டர் பாதுகை. மீனாட்சி அம்மை மேல அவருக்கு அப்படி பக்தி இருந்ததுனால மக்கள் எல்லாம் அவர் என்ன சொன்னாங்கன்னா பீட்டர் பாண்டியன் என்று சொன்னாங்க. நம்ம மலையத்துவசன் பாண்டியனை பார்த்தோம், இவர் பீட்டர் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டார். இவர் இறந்த பொழுது இன்னைக்கும் மதுரை சித்திர திருவிழா அப்போ அம்மை வந்து தங்க குதிரை வாகனத்துல வரும்போது பீட்டர் பாதுகையை தான் அணிந்து தான் வரா. இன்னைக்கு நம்ம சித்திர திருவிழால பீட்டர் பாதுகையை நம்ம பார்க்கலாம். பீட்டர் இறந்த போது, அந்த பீட்டர் பாண்டியன் இறந்த பொழுது அவர் அங்கே இருக்கவங்ககிட்ட ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டார். என்னுடைய கண்கள் மீனாட்சி அம்மை கோ கோயிலினுடைய கோபுரத்தை பார்க்குமாறு நீங்கள் புதைக்கணும், அடக்கம் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டார். அதன்படி தான் பீட்டர் பாண்டியனுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது என்று சொல்கிறார்கள். செயின்ட் ஜார்ஜ் சர்ச்சினுடைய கல்லறையில், கல்லறை தோட்டத்தில் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது என்று சொல்லுவாங்க. இன்னைக்கும் மக்களினுடைய மத்தியில் பீட்டர் பாண்டியன் ரொம்ப பிரபலமானவர். பீட்டர் பாண்டியன் அம்மானை என்றெல்லாம் நூல் இருந்ததாக சொல்கிறார்கள். எனவே அம்மையினுடைய அருள் பெற்ற இந்த இரண்டு பாண்டியர்களை பற்றி நம்ம இன்னைக்கு சிந்திச்சிருக்கிறோம். மலையத்துவசன் பெற்ற மகளை, குமரகுருபரருக்கும் பீட்டருக்கும் பீட்டர் பாண்டியனுக்கும் அருளிய பச்சை சிறுமியை, சிவபெருமான் தன்னுடைய உள்ளத்திலே அழகோவியமாக எழுதி வைத்திருக்கக்கூடிய நங்கையை, மதுரையின் அரசியை, பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக வலது காலை முன்வைத்து தயாராக இருக்கின்ற மீனாட்சி அம்மை. இன்றைக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா இடது கால் பின்னாடி இருக்கும், வலது கால் தான் கொஞ்சம் முன்னாடி இருக்கும். பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக அம்மை அப்படி நிற்கிறாள் என்று சொல்லுவாங்க. அந்த அம்மையை வணங்கி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.